Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, typewriting result August இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெளியாகும் நாள், அதுக்கப்புறம் டைப்ரைட்டிங் தேர்வு முடிவு எவ்வாறு பார்ப்பது அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி ஹைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். டைப்ரைட்டிங் தேர்வு முடிவு வெளியாகக்கூடிய டேட் வந்து என்னன்னு டோட்ல இருந்தே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த டேட் தான் இப்போ என்ன அப்படின்னு நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். Dote G T E August இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் typewriting exam தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணாவே தெரியும். ஸோ அதில் எப்போ வந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக tentative date of public publication of exam result அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் ஆறாம் தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நவம்பர் ஆறாம் தேதி வந்து திட்டமிட்டபடி தேர்வு முடிவுகள் வெளியாகும். ஏற்கனவே இதே போல தான் டென்டேட்டிவ் டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டேட்ல டைப்ரைட்டிங் ரிசல்ட் வந்து வெளியாகிடுச்சு. ஸோ அதே போல் இந்த முறையும் வந்து டைப்ரைட்டிங் ரிசல்ட் வந்து வெளியாகும். ஸோ டைப்ரைட்டிங் ரிசல்ட் சம்மந்தமாக கூடுதல் தகவல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள், எப்படி வந்து ரிசல்ட் பார்க்கறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வேல்யூவேஷனை பொறுத்த வரைக்கும் டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கான வேல்யூவேஷன் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் வந்து ரிசல்ட் பப்ளிக் பண்ண பப்ளிஷன் பண்ணதுக்கான அனைத்து வேலைகளும் நடந்திருக்கு. ஸோ திட்டமிட்டபடி தேர்வு முடிவுகள் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு வேற ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக comment ல தெரிவிங்க. Thanks for watching. நன்றி.